பள்ளிக் கல்வித்துறையில் பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் பாழ்பட்டு உள்ளார்கள் என்றும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார்.
கொண்டாபுரம் காலனி அரசு பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த 7ஆம் வகுப்பு மாணவன் பள்ளியின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்து பலியாகியுள்ளார்கள். போராட்டம் நடத்திய பெற்றோரையும் உறவினர்களையும் காவல்துறையினர் சமரசம் செய்து விஷயம் பெரிய அளவிலே சென்று விடாமல் தங்கள் கடமையை செவ்வனே செய்துள்ளது தமிழக காவல்துறை. மாண்புமிகு முதலமைச்சரும் வழக்கம் போல 3 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கி ஒரு இரங்கல் தெரிவித்து தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பதை போல விலகிவிட்டார்கள். இதே போன்றுதான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நெடுமனூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அந்த துவக்கப்பள்ளி வளாகத்திலே விளையாடி கொண்டிருந்த 2ஆம் வகுப்பு மாணவியை பாம்பு கடித்துள்ளது. பள்ளியை சுற்றி புதர் மண்டி கிடப்பதாலே அந்த மாணவியை பாம்பு கடித்திருக்கிறது. அதே போன்று பாளையங்கோட்டையிலே அரசு உதவி பெறும் பள்ளியிலே 9ஆம் வகுப்பு மாணவியர் வகுப்பறையிலே மது அருந்துகிற காட்சி. இப்படி கல்வி நிலையங்களும் மாணவ மாணவியரும் பாழ்பட்டு கிடக்கின்றார்கள். இதற்கெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய ஒரே தகுதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிற காரணத்தினால அதில் யாரும் கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை.